Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாட்டர் can தூக்கி போடுற வாட்டர் கேனை வச்சு தாங்க சில டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதனோட தொடர்ச்சி தான் இது, பார்ட் டூ. இது வந்து அதில் சொல்லாத விஷயத்தில் இதில் சொல்லியிருக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை முத முறையாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தூக்கி தூர போடுற வாட்டர் கேன்லேருந்து என்னென்னக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ரெண்டு மூடி எடுத்திருக்கேங்க. இதுவும் வந்து தண்ணி பாட்டிலோட மூடி தான், அரை லிட்டர் வாட்டர் கேனோட மூடி. நம்ம வந்து அடுப்பெல்லாம் வச்சு முட்டை போடுவோம். தோசைக்கல்லில் முட்டை போடுறப்ப ஒரு ரெண்டு முட்டை எடுத்துகிட்டு வந்தோம்னா ஒரு க முட்டை கீழே வச்சுட்டா டக்குன்னு விழுந்து நமக்கு உடஞ்சிருங்க. அப்படி உடையாமல் சேஃப்டியாக நம்ம வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெண்டு மூடி எடுத்து அடுப்பு பக்கத்தில் வச்சுக்கோங்க. நம்ம ரெண்டு முட்டை மூணு முட்டை எடுத்துகிட்டு வருவோம். இல்லாட்டி இங்கே மூணு மூடி கூட வச்சுக்கலாம். எப்போவுமே கிச்சனில் ஒரு ரெண்டு மூடி வச்சுக்கிங்க. இதை வந்து நீங்கள் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிட்டு ஒரு முட்டை அடுத்த முட்டை நீங்கள் தரையில் வச்சிங்கன்னா டக்குன்னு உருண்டு விழுந்துடும். அப்படி உருண்டு இல்லாமல் இருக்க இந்த மாதிரி மூடியில் வச்சுருங்க. டக்குன்னு நம்ம ரொட்டேட் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், உடச்சி ஊற்றுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சுன்னா அப்படியே ஒரு லைக்கு தட்டுங்க. நெக்ஸ்ட் பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி நிறைய வாட்டர் மூடி தாங்க எடுத்திருக்கேன். நம்ம இதில் என்ன பண்ண போகிறோன்னா, முட்டை ட்ரே தாங்க பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாங்கிறங்க காமிக்கிறேன் வாங்க. ஒரு யூஸ் அண்ட் த்ரோ டப்பா எடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து லயன் டேட்ஸ் வச்சு டப்பா ஒன்று இருந்துச்சு, நான் அதை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வந்து ஃபுட் வாங்கின டப்பா நிறைய இருக்கும் பாருங்கள், அதில் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து டபுள் சைட் டேப் எடுத்துக்கலாங்க. இதை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு ஆறு இடத்துல ஒட்டிடலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒட்டிக்குவோம். டபுள் சைட் டேப்பு எல்லா பெயின் ஸ்டோர்லையுமே கிடைக்கும். மேக்ஸிமம் எல்லாருக்குமே டபுள் சைட் டேப்புனா என்னென்னு தெரிஞ்சிருக்கும், சொல்கிறதுக்கு இது இல்லை. இங்கே பாருங்கள், அதை எடுத்துருவோம். எடுத்துகிட்டு நம்ம மூடி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மூடியெல்லாம் எடுத்து அதில் ஒட்டி விட்டுடலாம். ஒட்டினாலே நல்லா ஸ்டிப்பாக நின்றுக்கும். குளுங்கன் கம் இருந்தால் கூட நம்ம அதை வச்சு கூட ஒட்டிக்கலாம். என்கிட்ட வந்து டபுள் ஸ்டெப்பு தான் இருந்தது, அதனால் டபுள் சைட் டேப் வச்சு ஒட்டிட்டேன். அது இருந்தால் கூட நீங்கள் அதை வச்சு ஒட்டிக்கிங்க. ஏதாவது நம்ம ஸ்ட்ராங்கான கம் இருந்ததுன்னா அதை வச்சும் ஒட்டிக்கிங்க. அது ஒட்டி மூடி ஸ்ட்ராங்காக இருந்தாலே நமக்கு போதும். எல்லா மூடியும் ஒட்டாச்சு பாருங்கள். என்கிட்ட வந்து கலர் கலராக இருக்குது. ஒரே கலராக இருந்தால் இன்னும் பார்க்க நல்லா இருந்திருக்கும். இப்போ பாருங்கள், முட்டையை எடுத்து சூப்பராக முட்டையை அடுக்கி விட்டுறலாம். என்கிட்ட வந்து இப்போதைக்கு அஞ்சு முட்டை தான் இருக்குது. உங்களுக்கு அஞ்சு முட்டையை அடுக்கி காமிக்கிறேன். கொஞ்சம் கேப் கேப்பு விட்டு நீங்கள் அடுக்கணும் ஒட்டுனீங்கன்னா தான் கரெக்டாக முட்டை வைக்கிறதுக்கு இடிக்காமல் இருக்கும். நான் இது கூட கொஞ்சம் ஒட்டி ஒட்டிட்டேன், அதனால் அதில் சரியாக நிற்கலை. இன்னும் கொஞ்சம் தள்ளி ஒட்டியிருக்கணும், ஒட்டியிருந்தால் சரியாக இருந்திருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டை ட்ரே ரெடி. நம்ம காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு வாட்டர் can தாங்க எடுத்திருக்கேன். இது எதுக்கு எடுத்திருக்கிறேன்னா, நம்ம விட்டு சாமி ரூமில் ஊதுவத்திலாம் வச்சுருப்போம். பெரிய பாக்ஸாக நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். அதை உடச்சிட்டு கொஞ்சம் ஒன்று ரெண்டு யூஸ் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸு ஓப்பன் பண்ணி வச்சோன்னே அந்த அந்த ஃபஸ்ட்டு வாட்டி வைக்கிற ஸ்மெல் வராமல் கொஞ்சம் அது ஒரு டல்லாக ஆகிடும். ஏன்னா அந்த காற்று போகிறதுனால. அப்படி போகாமல் ஃபஸ்ட்டு நம்ம எப்படி கொளுத்துறோமோ அதே வாசனையோடு இருக்குது. நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வாட்டர் can நீங்கள் வந்து ஊதுவத்தி பெரிய ஊதுவத்தியாக இருந்தால் ஒரு லிட்டர் வாட்டர் can எடுத்துக்கலாம், இல்லாட்டி அரை லிட்டர் வாட்டர் can கூட எடுத்துக்கலாம். உங்கள் ஊதுவத்தி ஐட்டை பொறுத்து இந்த மாதிரி வச்சு நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. இது நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி ஊதுவத்தி வாங்குறீங்களோ அதே மாதிரி தாங்க இருக்கும். அந்த ஸ்மெல் அந்த மணம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தூர போடுற வாட்டர் கேனில் இவ்வளோ டிப்ஸாக நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வாங்க, என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக்கும் தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ரெண்டு வாட்டர் மூடி எடுத்துக்கலாங்க. அந்த கேனோட மூடி தாங்க. இதுக்கும் டபுள் சைட் டேப்பு தாங்க. ரெண்டு டபுள் சைட் டேப்பு ஒட்டிடுவோம். கொஞ்சமாக இடையில கேப் விட்டு ஒட்டிடுங்க, ரொம்ப நெருக்கமாக ஒட்டாதீங்க. இடையில ஒரு அரை ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு நீங்கள் கேப் இருக்கிற மாதிரி நீங்கள் ஒட்டிக்கிங்க. ஒட்டிட்டு நம்ம இதில் என்ன பார்ப்போம்னா கேஸ் லைட்ரு தாங்க. அங்கே வச்சுட்டு இங்கே வச்சுட்டு தேடுவோம், எங்கே இருக்குன்னே தெரியாது. லாஸ்ட் வரை கண்டுபிடிக்க முடியாமல் ரொம்ப டென்ஷன் ஆகிடும். அப்புறம் இப்படி எடுத்து பற்ற வைப்போம். நான்லாம் அந்த மாதிரி நிறைய வாட்டி பண்ணியிருக்கிறேன். ஸோ நம்ம கேஸ் லைட்டருக்கு சூப்பரான ஸ்டாண்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டாண்டு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து மூடியிலே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஈஸியான ஆர்கனைசருங்க. சூப்பராகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். உங்கள் செவுத்து டைல்ஸ் என்ன கலரோ அதுக்கு ஆப்போசிட் கலர் ஒட்டுங்க, சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது மாதிரி ஒரு அரை லிட்ரு வாட்டர் can தாங்க எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு கால் பங்காக கட் பண்ணிடுங்க. குட்டியான பாக்ஸாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இதை நடுவில் இருக்கிறத பிரிச்சுட்டு கீழே இருக்கிறத நீங்கள் ஜாயின் பண்ணிங்கனாலே ஒரு குட்டியான டப்பாவாகிடும். இதுக்குள்ளே நம்ம என்னெல்லாம் போட்டு வைக்கலான்னா பருப்பு, அப்புறம் வந்து மிளகு, சீரகம் அந்த மாதிரிலாம் ஒரே சைஸில் நீங்கள் அப்படி ஆர்டராக வந்து கட் பண்ணி ஒட்ட வச்சு சூப்பராக போட்டிங்கன்னா நடுவில் வந்து நம்ம எதுவும் பூச்சி எதுவும் வராமல் இருக்கதா தான் அந்த கேப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு தாங்க அந்த செல்ல டேப்பை ஒட்டணும். நெக்ஸ்ட்டு வந்து அதே இதை கால் பங்கு வெட்டிட்டு நடுவில் ஒரு ஸ்கொயர் டேப்பில் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்குங்க. இதை நமக்கு யூஸ் பண்ண போ என்னைக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா நம்ம வந்து ஒரு அரிசி பருப்பெல்லாம் நம்ம அள்ளி போடுறதுக்குன்னு ஒரு டம்ளரு ஒரு சு ஏதோ ஒன்று வச்சுருப்போம். அதுக்கு பதிலாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து பருப்பில் தாங்க போட்டு வச்சுருக்கேன். சூப்பராக வருங்க, அள்ளி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இதை ஒரு அளவாக வச்சுக்கிட்டால் கூட இத்தனை அளவில் நம்ம பருப்பு போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற அளவு கூட நமக்கு போக போக தெரிஞ்சிருங்க. இந்த டிப்பும் ரெண் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சாலும் அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் போகலாமா? நெக்ஸ்ட்டு வந்து மிக்சி ஜார் தாங்க எடுத்திருக்கேன். இதுக்கு வாட்டர் மூடி தாங்க எடுத்திருக்கேன். இதை நம்ம என்ன பண்ணலான்னா, எல்லா மிக்சி ஜார்லேயும் ஒரு புஷ்ஷு மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது வந்து நம்ம அதில் தண்ணி ஊற்றி இப்போ கிச்சன் மேடையில் வச்சுருப்போம். கழுவுறனால அது ஒரு மாதிரி ஒட்டிக்கிட்டு வராது. அந்த புஷ்ஷே கொஞ்சம் நல்லா போகிற மாதிரி ஆகிடும். அப்படி போகாமல் சேஃப்டியாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மூடி எடுத்துக்குங்க. நான் ஒவ்வொரு மிக்சியில் வந்து மூணு இதுவும் இருக்கும், ஒரு மிக்சியில் நாலும் இருக்கும். எங்கிட்ட வந்து நாலு இருக்குது தான், நாலு புஷ்ஷு இருக்குது. நீங்கள் நாலு மூடி எடுத்துகிட்டு அந்த இதில் போட்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணுறக்கும் நல்லாயிருக்கும், எடுத்துகிட்டு துடைக்கிறக்கும் இருக்கும். இல்லாட்டி ஒவ்வொரு டைமும் நீங்கள் எடுக்கிறப்ப அந்த புஷ்ஷோட இது போய் அந்த கருப்பாக ஒரு மாதிரி நமக்கு அந்த தரையிலையும் ஒட்டும், அந்த புஷ்ஷும் வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி மூடி போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சினாலும் அப்படியே ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு பார்ப்போமா? நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு வாட்டர் can தாங்க எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து கால் பங்கு மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குவோம். கால்வாசி இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னா, புனலாக தாங்க யூஸ் பண்ண போகிறோம். புனல் இல்லையா நீங்கள் கவலையே படாதுங்க. ஆயில் எதாவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுமா, எதையாச்சும் ஊற்றணுமா, இந்த மாதிரி ஒரு ரெண்டு வாட்டர் பாட்டிலை நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. நல்லா கொஞ்சம் பெரிய வாட்டர் கேனாக வச்சிக்கிங்கன்னா பெரிய பாட்டிலுக்குலாம் ஊற்றலாம். சின்னதாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா சின்னதுக்கு ஊற்றிக்கலாம். உங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சைஸை நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிங்க. சூப்பரான புனல் ரெடிங்க. நம்ம வந்து வெளியே காசு கொடுத்து இருபது ரூபா முப்பது ரூபா கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன தூர போடுற வாட்டர் கேனில் இவ்வளோ டிப்ஸாக அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு அப்படியே ஒரு லைக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் thanks for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, see you.